அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருதி. நம்ம நேஷனல் ஸ்பீட்டில் வந்து பார்த்துருப்போம். அது நவீனும் இந்த ஃபைனலில் சர்வீசஸ் ரயில்வேஸ் வந்து மோதினாங்க. இந்த கடைசி போட்டியில் ரொம்ப முக்கியமான தருணத்தில் ஒரு புள்ளி வந்து நடுவர் வந்து கொடுப்பாரு. அதாவது அபினேஷ் வந்து டச் பண்ண மாதிரி நவீன் வந்து அவுட் கேட்பாரு, நடுவர் வந்து அவுட் கொடுத்துருவாங்க. அது அவுட் ஆச்சா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் அபினேஷ் வந்து நான் அவுட் இல்லைன்னு சொல்லி பயங்கர ரெண்டு பேருமே ஆக்ரோஷமாக வந்து கத்துறதை வந்து நம்ம கிரவுண்டில் வந்து பார்க்க முடியும். அந்த வீடியோ வந்து நிறையா வந்துருந்துச்சு. அது நார்த் இந்தியாலாம் போட்டு ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க, நவீனோட ஆக்ரோஷம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒருவேளை தொட்டுருக்கலாம், தொடாமல் கூட போயிருக்கலாம். நடுவர் கொஞ்சம் யோசிச்சு அந்த புள்ளியை வந்து கொடுத்துருக்கணும். சடனாக அவங்க அவுட்டுன்னு கேட்டோடனே கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி வந்து உடனே வந்து கொடுத்ததெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது வந்து ஒரு பொறுமை இருந்திருக்கணும். அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாக ரிலாக்ஸாக கன்சல்ட் பண்ணி பேசினா கூட ஓகே கரெக்டான தீர்ப்பாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க அவுட்டு கேட்ட உடனே இங்கே கொடுத்துட்டாங்க. அபினேஷ் வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனால் அது எவ்வளோ முக்கியமான தருணம், அது டை பிரேக் ஆகிறதுக்கான மிக முக்கியமான தருணத்தில் வந்து அந்த போட்டி அந்த புள்ளி வந்து போயிருச்சு. அது அவுட்டா இல்லையா ரெண்டு பேரும் ரொம்ப ரெண்டு பேரும் பயங்கரமாக வந்து பேசிட்டாங்க, ரெண்டு பேரும் இது பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க நடுவர் வந்து போட்டியை முடிக்கிறதுக்கு முன்னாடியே, மேட்சை வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே கோச்சஸ் பிளேயர்ஸ் எல்லாம் கிரவுண்டில் வந்துட்டாங்க. அப்போ வந்து எதுவும் கண்டுக்கல, எல்லாம் அம்பையர்லாம் வந்து அவங்க வெளியில் அனுப்புறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு டீமுக்கு கேலோ இந்தியாவில் மேட்ச் நடக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு டீம் ஒரு புள்ளியில் ஜெயிக்கிறாங்க. எல்லா பிளேயர்ஸும் உள்ளே வந்துடுறாங்க. டெக்னிக்கல் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் கொடுத்து அவங்களும் வந்து மேட்ச் வந்து டை பிரேக் ஆகுறாங்க. இது வந்து எவ்வளோ மோசமான ஒன்று பாருங்க. அதே ரெண்டு நிகழ்வு ஒரே நிகழ்வு, ரெண்டுக்கும் ஒரே அம்பையர் தான் நின்றுருக்காரு பாருங்க. அந்த வீடியோ ரெண்டுமே நினைக்கிறேன். இப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு தமிழ்நாட்டு பிளேயர்ஸுக்கு ஒரு இதுவும், வட இந்திய விளையாட்டுகளுக்கு வந்து ஒரு மாதிரி வந்து வட இந்திய நடுவர்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க வந்து அபத்தமாக தான் இருக்கு.